எல்லோருக்கும் hi. Nayanthara, lady super star Nayanthara, one of the bestest actress in Tamil cinema. Not only Tamil cinema, Telugu, Malayalam, ஹிந்தின்னு நிறைய டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. Not only actress, ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காங்க. சில பல படங்களில் எக்கச்சக்கமான ஹிட் மூவிஸ் கொடுத்துருக்காங்க ஆக்ட்ரஸாக. நயன்தாரா தமிழ் சினிமாவில் 2005இல் ஐயா படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்தாங்க அவங்களோட கெரியரில். ஐயா படத்தின் மூலமாக ஸ்டார்ட் பண்ண கெரியரை சந்திரமுகி, கஜினி, சிவகாசி, வல்லவன், பில்லா, யாரடி நீ மோகினி, சத்தியம், ஏகன், வில்லு, பாஸ் என்ற பாஸ்கரன்னு அடுத்தடுத்த படங்களில் பண்ணாங்க. அப்புறம் ஆரம்பம், இது கதிர்வேலன் காதல், நண்பேண்டா, தனி ஒருவன், நானும் ரவுடிதான், காஷ்மோரா, வேலைக்காரன், இமைக்கா நொடிகள், விஸ்வாசம், மிஸ்டர் லோக்கல்னு அடுத்தடுத்த படங்கள் பண்ணாங்க நயன்தாரா. அப்புறம் பிகில், மூக்குத்தி அம்மன், தர்பார், அண்ணாத்த, காத்துவாக்குல ரெண்டு காதல்னு அடுத்தடுத்த படங்கள் பண்ணி கலக்கியிருக்காங்க நயன்தாரா. இன்னும் சில பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா படத்தோட லீடா மாயா, டோரா, அறம், நெற்றிக்கண், கோலமாவு கோகிலா, ஐரா, ஓட்டு, அன்னபூர்ணின்னு லீட்லேயும் கலக்கி ஹீரோஸ் இல்லாட்டாலும் தன்னோட பெஸ்டஸ்ட் ஆக்ட்னால அந்த படங்களை ஹிட்டும் ஆக்கியிருக்காங்க. நிறைய அவார்ட்ஸ்களை அள்ளி குமிச்சிருக்காங்க நயன்தாரா. இப்படி எக்கச்சக்கமான படங்களில் நடித்து கலக்கியிருக்காங்க நயன்தாரா. என்னதான் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். In this video lady super star Nayanthara தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். பையா, லிங்குசாமி டைரக்ட் பண்ணி 2010இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பையா. இந்த படத்தில் கார்த்தி, தமன்னா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி அவரோட ஒன் ஆஃப் the bestest ஆல்பம்ஸை கொடுத்துருப்பாரு. கார்த்தி தமன்னாவோட ஆக்ட் அவ்வளோ அழகாக இருக்கும். படம் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல சக்ஸஸை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். இந்த படத்தை லிங்குசாமி ஃபர்ஸ்ட் நயன்தாரட்ட தான் இந்த படத்தோட ஸ்டோரி சொல்லியிருக்காரு. ஸ்டோரிலாம் ஓகே ஆகி பட் ஊதிய பிரச்சனைனால இந்த பையா படத்தில் நடிக்க நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம் நயன்தாரா. அப்புறம் இந்த படத்தில் தமன்னாவை லீட் ஆக்ட்ரஸாக போட்டு படம் தாறுமாறுன்னு ஹிட் ஆச்சு. இந்த படத்தை நயன்தாரா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஒரு கல் ஒரு கண்ணாடி, எம் ராஜேஷ் டைரக்ட் பண்ணி 2012இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ஒரு கல் ஒரு கண்ணாடி. இந்த படத்தில் உதயநிதி ஸ்டாலின், ஹன்சிகா, சந்தானம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. உதயநிதி ஸ்டாலினோட ஃபர்ஸ்ட் மூவி, பட் பார்த்தா அப்படி தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் சந்தானத்தோட அலட்டில் இல்லாத காமெடி அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க. படத்தை பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகி விட்டுச்சு இந்த காம்போ. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படம் ஃபர்ஸ்ட் நயன்தாராட்ட தான் போயிருக்கு. பட் என்னவோ இவங்க இந்த படத்தில் நடிக்க மாட்டேன்னு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படத்தில் ஹன்சிகா மோத்வானி நடித்து அவங்க ஓகே சொல்லி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. இந்த படத்தையும் நயன்தாரா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம்.
தி லெஜண்ட் ஜேடி மற்றும் ஜெர்ரி டைரக்ட் பண்ணி 2022இல் வெளிவந்து ஒரு சுமாரான ரிவ்யூஸ், சுமாரான பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் எடுத்த படம் தி லெஜண்ட். இந்த படத்தில் சரவணா ஸ்டோர்ஸோட நிறுவனர் அருள் சரவணன் அவரோட ஃபர்ஸ்ட் படத்தில் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் அவரோட பிரபு, ஊர்வசி ரவுட்லா, விவேக், சுமன், நாசர்னு நடிகர் பட்டாளமே இருக்கும். ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படம் ஏன் எடுத்தாங்க, எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. படம் ரொம்பவே சுமாராக மோசமாக போச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தில் நடிக்க நிறைய ஆக்ட்ரஸ் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவும் ஒன்று. இந்த படத்தோட ஸ்டோரியை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படத்துலேருந்து லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா தப்பிச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். திருச்சிற்றம்பலம் மித்ரன் ஜவஹர் டைரக்ட் பண்ணி 2022இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் திருச்சிற்றம்பலம். இந்த படத்தில் தனுஷ், நித்யா மேனன், பாரதி ராஜா, பிரகாஷ் ராஜ், பிரியா பவானி சங்கர், ராசிகண்ணா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. படம் அவ்வளோ ரசனையோட அமைதியாக சூப்பராக போகும். தனுஷ், நித்யா மேனனோட அட்ராசிட்டிஸ் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பார். இந்த படத்தில் நித்யா மேனனோட கேரக்டருக்கு மித்ரன் ஜவஹர் நயன்தாராட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்னவோ இந்த ரோலில் நடிக்க நோ சொல்லி நயன்தாரா ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த படத்தில் நித்யா மேனன் நடித்து தன்னோட பெஸ்டஸ்ட் ஆக்டை காட்டி மிரட்டி இந்த படம் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்துக்கு நித்யா மேனன் நேஷனல் அவார்ட்ஸும் தட்டிட்டு போனாங்க. இந்த படத்தையும் நயன்தாரா மிஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்படி நயன்தாரா என்னதான் எக்கச்சக்கமான பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தாலும் பையா, ஒரு கல் ஒரு கண்ணாடி, தி லெஜண்ட், திருச்சிற்றம்பலம் மாதிரியான படங்களை தவற விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். இன்னும் அவங்களுக்கு அடுத்தடுத்த படங்கள் வர இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது படம் நயன்தாரா மிஸ் பண்ணியிருந்தாலும் மேலே சொன்ன படத்தில் இந்த படத்தை மிஸ் பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்கிற படங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.